இன்டெஸ்டைன் ஆர்கன் சரியாக அவனுக்கு படுத்த நிலைமையில இருக்கிறனால அவனுக்கு செரிமான தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது சார்.
ஆ சரிங்க சரிங்க சரி.
அதனால அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு இருபது முறையாவது வாமிட் பண்ணுவான் சார்.
ஓ சரிம்மா.
குழந்தை வந்ததுலேருந்து இந்த குழந்தை இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட நீங்கள் கண் வச்சிருவீங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படிப்பட்ட பர்சன் இவங்க.
சரிங்க, சரி, சொல்லுங்க. இவர் என்னங்கக்கா என்னாச்சு?
இவ இவர் படுக்க நிலைமையில தான் சார் வந்தார்.
ம்
இவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியாது, பிள்ளைங்க யாருன்னு தெரியாது.
ம்
இப்போ நம்ம அடக்கம் பண்ணுறதுனா கூட இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம தான் சார் அடக்கம் பண்ணுற மாதிரியான ஸ்டேஜில் உள்ளவங்க. இவங்க கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க சார். இங்கே வந்து நல்லா ரெக்கவர் ஆயிட்டாங்க.
ம் அப்படியா? ஆ
முன்னாடி தூக்க மாத்திரை அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ எதுவும் தேவைப்படலை அவங்களுக்கு.
ம்
நம்ம ஹோம்ல ஒரு கதாநாயகின்னு வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட பர்சன் குழந்தையாயிட்டு இருக்காங்க.
சரி, குழந்தையாயிட்டே போறீங்க இல்ல? அம்மா இல்ல நான் ரெண்டு பேர் பேசுறேன், நீங்களே உட்காருங்க.
உட்காருங்களா?
கலெக்டரோட நேரடி பார்வை சொல்லாமே சர்ப்ரைஸ் விசிட் வந்து பார்த்து ரொம்ப நல்லா பண்றீங்க, இதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மேடத்து மூலியமா எங்களுக்கு சாதனையாளர் விருதுலாம் கிடைச்சது. அம்மா பிள்ளைங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பெத்த தாயை வந்து பார்க்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ரூம்ல தனியா அடைச்சி வச்சுட்டு அவங்க.
Hello viewers, welcome to your favourite channel Aslam Business. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாத்தூர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய கருணை கண்கள் ட்ரஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர், முதியோர், நோய்வாய்ப்பட்டவங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள எல்லாமே கேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க இதுக்காக எந்த சார்ஜஸும் வாங்குறது இல்லை. இவங்க எந்த மாதிரி நடத்திட்டு வர்றாங்க, யாரெல்லாம் இந்த ட்ரஸ்ட்ல வந்து சேரலாம், இவங்களுக்கு எந்த மாதிரி நீடெல்லாம் இருக்கு, மக்கள்லாம் எந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் இவங்களை பத்தி. இந்த வீடியோ ரெடி பண்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, மிகப்பெரிய விஷயத்த ரொம்ப சாதாரணமா பண்ணிட்டு இருக்காங்க, அதை வந்து நம்ம கண்டிப்பா மக்களுக்கு தெரிவிச்சே ஆகணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை நினைச்சேன். பட் இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். ஏன்னா இவ்வளோ ஒரு சகிப்புத்தன்மையோட இது எல்லாமே பண்ணக்கூடிய மக்களும் இருக்காங்களா இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையே ஒரு நிமிஷம் சிந்திக்க வச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தான் நீங்களும் பார்க்க போறீங்க. ஸோ என்ன இந்த கருணை கண்கள்ல நடக்குது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே போய் பார்க்கலாம். Hello madam, நல்லா இருக்கீங்களா?
Hello sir, நல்லா இருக்கேன் சார்.
ஆ, உங்க கருணை கண்களை பத்தி எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
வணக்கம் சார்.
ம் ம் ம்
லக்ஷ்மி என் பேர், லட்சுமி பாஸ்கரன். ஸ்டாஃப் நர்ஸாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரிங்க.
இருபத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. அது மாருதி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, எங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க சார்? பிரைவேட் ஹாஸ்பிட்டல். சரி
அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்க இருந்ததுனால என்னையால் வந்து தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் போக முடியாததுனால படுக்கை நோயாளிகள் மட்டும் வச்சு பார்க்கணுன்றது என்னோட நோக்கம்.
சரிங்க. சரி.
நான் ஹோம்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்
அங்கே ஒரு ப்ளஸ் மைனஸ் எனக்கு தெரிய வந்தது.
ம்
எப்படின்னாக்கா நடக்கிற மாதிரி இருந்தாக்கா அவங்க வச்சுக்குவாங்க, படுத்த படுக்கை ஆயிட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போக சொல்லிடுவாங்க. அது மாதிரி நிறையா ஹோம்ல இருக்கு.
ஆமாம். சரி.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது நம்ம செய்யற இடம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி படுக்கை நோயாளிகள் மட்டும் வச்சு பார்க்கணுன்ற ஒரே நோக்கம் தான், வேற யாரையும் சேர்க்கறது கிடையாது.
ம் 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 சரி.
நடக்கிறாங்க, வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கு அதனால அவங்கள சேர்க்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் யாரையும் எடுக்கிறது கிடையாது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அது வந்து அதே மாதிரி குடும்பத்துல எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிட்டு இங்க வந்து நிற்பாங்க. அது நல்ல ஒரு கான்செப்டா இருக்காதுன்னு எனக்கு எண்ணம்.
ம் ம் இவ்வளோ ஆதரவற்றவங்க உங்ககிட்ட வந்திருக்காங்க இல்லையா?
ஆமா சார்.
இவங்களை பார்க்கும்போது ரொம்ப சிரமம் இவங்களை பார்க்கும்போது எனக்கு ஏற்படுது அப்படின்னு ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா?
இப்போ ஒரு ஒரு அம்மா இங்கே சேர்ந்துருக்காங்க சார். அவங்க எப்படின்னாக்கா உடம்பு முழுக்க புண்ணு புண்ணோட தான் வந்தாங்க.
வாங்க.
நான் சொல்கிறத விட நேர்லேயே காட்டுறேன் வாங்களேன்.
ம், ஓகே, பார்ப்போம்.
இவங்க பேர் புஷ்பா சார். வயசு அறுபத்தஞ்சு வயசு.
சரிங்க. ஆ,
இவங்களுக்கு என்னன்னாக்கா சுகர் வரும்போதே அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
சரிங்க. ஆ,
உடம்பு முழுக்குமே, அதாவது ஆட்டோவில் வந்து இறக்கும்போது பார்த்தாக்க பட்டெக்ஸில் புண்ணு இருக்குன்னு அவங்க சொல்லவே இல்லை.
ம் ம்
அவங்க சொல்லவே இல்லை, ஏன்னா சேர்க்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக.
சரி சரி.
இவங்களுக்கு பார்த்துக்க யாரும் இல்லை, இவங்க கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால வீட்டு வாடகையை இருந்து காலி பண்ண சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தான் நம்மளுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம் ம் சரிங்க.
பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட் பட்டு நான் செக் பண்ணுறேன். அவங்களுக்கு சுகர் வந்து அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, உடம்பு முழுக்கவே புண்ணு, ரெண்டு கால் வீங்கி ரொம்ப பஃபியாக இருந்தாங்க.
சரிங்க. ம் ம்
இப்போ என்னன்னாக்கா மறுபடியும் அதிகமாயிருச்சு.
ம்
அதிகமாகி மறுபடியும் புண்ணு, எல்லா புண்ணும் ஆறுன புண்ணு மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சு சார்.
சரிங்க. சரி.
இப்போ என்ன கேர் கொடுத்தாலும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இன்னைக்கு இறக்க போகிற கண்டிஷனில் இவங்க இருக்காங்க சார்.
ம் ம்
அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு இப்போ கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்க சார், இவங்க பேர் காமாட்சின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்க, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க.
ம் ம் சரி.
நைட்டில் தூக்க மாத்திரை கொடுத்தா தான் அவங்க தூங்குவாங்கன்ற அந்த நிலைமை இருக்கும்.
ம் ம் ம்
அடுத்தவங்களுக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்றக்காக தூக்க மாத்திரை கொடுத்துருக்கோம்.
சரி.
இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க சார்.
சோ ஓ ம்
இவங்களால நடக்க முடியாது, அவங்க வேலையை எதுவுமே செஞ்சுக்க முடியாது. இவ்வளோ நாள் யூரின் டியூப்ல தான் இருந்தாங்க.
ம்
இப்போ அந்த கமோட் மூலியமாக யூஸ் பண்ணி இவங்க பாத்ரூம் போய்க்குவாங்க சார்.
சரி.
இவங்க பேர் மாரியம்மாள் சார்.
ம் ம்
வயசு தொண்ணூற்றி ரெண்டு வயசு. இவங்க ஹெட்னஸ்ஸாக இருந்தவங்க.
சரிங்க.
கீழே விழுந்து ஹிப் ஃப்ராக்சராக இருக்குது.
சரி.
அவங்க வேலையை அவங்களால செஞ்சுக்க முடியாது. இப்போ கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க சார். இந்த கம்போர்டில் பாத்ரூம் போய்க்குவாங்க.
சரி.
நல்லா அடு மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு சாப்பாடு இல்லைன்னா ஒரு இட்லி சாப்பிடுவாங்க.
ம் ம்
அதை நிறைய குறைகள், சூடாக இருந்தால் தான் சாப்பிட வேணுவாங்க, எனக்கு இடியப்பம் தான் வேணும்னுவாங்க.
ம் சரி.
நம்ம ஹோமில் ஒரு கதாநாயகின்னு வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட பர்சன் குழந்தை ஆகிட்டு இருக்காங்க.
குழந்தையாயிட்டே போறீங்க இல்ல? அம்மா இல்ல, நான் ரெண்டு பேர் பேசுறேன், நீங்களே உட்காருங்க.
உட்காருங்களா? ஆ,
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார்.
சரி சரி. எதனால இங்க வந்து ஜாயின் பண்ணீங்க?
கா இந்த கால் வலி.
வயசு தொண்ணூற்றி ரெண்டு வயசு சார் வரும்.
எல்லாத்துக்கும் போல இருக்கு. சரி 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 சரி.
தொண்ணூற்றி ரெண்டு.
வேற எதுவும் குறைகள் இருக்கா இங்க?
வேறு எம் ஒரு குறையும் இருக்கிறது தெரியல.
சரி சரி. உங்க பிள்ளைங்க எல்லாம் எங்க இருக்காங்க?
தண்ணி ஒரே பொண்ணு தான்.
ஆ,
அவனுக்கு ரெண்டு பையன்.
சரி
ஒரு பையன் ரயில்வேல இருக்கான் இங்கே ஏர்போர்ட்டில்.
சரிங்க. சரி
ஒரு பையன் மெட்ராஸில் மேடவாக்கத்தில் இருக்கான்
சரி
ஐடிஐயில்.
சரி. எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
சரி
மாதம் ஒரு நாள் தான் வருவான்.
சரி
வேறு வேறு வர்றதுக்கு வழி இல்லை, லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரி. ரொம்ப பிஸியா இருப்பாங்க போல இருக்கு.
ஆமாம்,
சரி, பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரியா?
thank you sir.
ம் ம் அப்படியா?
கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க சார். இங்கே வந்து நல்லா ரெக்கவர் ஆயிட்டாங்க.
ஆ.
முன்னாடி தூக்க மாத்திரை அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ம் அவங்க
இப்போ எதுவும் தேவைப்படலை அவங்களுக்கு. இங்கே வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆனவங்க இவங்க. இவங்களோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே நம்ம ஹோமில் தான் சார் இறந்தாங்க.
ம்
அப்பாவுக்கு வயசு தொண்ணூற்றி அஞ்சு, அம்மாவுக்கு எண்பத்தஞ்சு வயசு.
ம்
ரெண்டு பேருமே படுத்த படுக்கையாக இருந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த அம்மா, இவங்களுக்கு வயசு அறுபத்தி ஆறு சார்.
சரி.
அவங்க கணவர் வந்து இல்லை, அதனால அவங்க அம்மா அப்பா இங்கே இருக்காங்கன்னு சொல்லி இவங்க வந்து இங்கே இருக்காங்க. இவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியாது, பிள்ளைங்க யாருன்னு தெரியாது.
ம்
இப்போ நம்ம அடக்கம் பண்ணுறதுனா கூட இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம தான் சார் அடக்கம் பண்ணுற மாதிரியான ஸ்டேஜில் உள்ளவங்க. சுத்தமாக நடக்க முடியாது. இவங்களும் பெட்டிட்டு இருந்தா சார். அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்க முடியாது சார். நம்ம தான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். டைப்பரில் தான் இருக்காங்க.
சரி.
இவங்களுக்கு வயசு பதினஞ்சு வயசு சார்.
ம்.
இவங்களுக்கு வந்து எப்படின்னாக்கா மொதல் குழந்தை, அவங்க வீட்டில் மொதல் குழந்தை. இவங்களுக்கு அப்புறம் ரெண்டு பிள்ளைங்க நார்மலான பிள்ளைங்க இருக்காங்க.
ம். ம்.
இவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு இந்த மாதிரி ரெண்டு கால் வராது, கை வராது, வாய் பேச முடியாது. என்னை தனிப்பட்ட முறையில் அவனால் அப்சர்வ் பண்ண முடியும்.
ம்.
நான் வெளியில் தூக்கிட்டு போய் அவங்கள வேடிக்கை காட்டுறது, ஒரு ஆட்டோ பிடிச்சி கொண்டு போய் காட்டுவேன், வேடிக்கையெல்லாம் காட்டுவேன். இப்போ நான் என்னால் வேலைப்பளு காரணமாக அவனை கூட்டிகிட்டு போகிறதில்ல, கிளைமேட் சரியில்லைன்றதுனால.
ம். ம்.
இப்போ வெளியில் கொண்டு போகணும் அவன் எதிர்பார்ப்பான்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ஒரு இருபது முறை வாமிட் பண்ணிடுவான் சார்.
அப்படிங்களா? ஆ.
சாப்பிட்ற எதுவுமே அவனுக்கு ஜீரணம் ஆகாது. இந்த மாதிரியான இந்த ரெண்டு கால் இப்படி இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால் இந்த மாதிரி அவனுக்கு எலும்புலாம் அப்படி இருக்கிறதுனால மிக்சியில் தான் அரைச்சி அவனுக்கு கொடுக்கணும்.
ம். ம்.
அது நான்வெஜ் எதுவும் கொடுக்க முடியாது, ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான்.
சரி. ம். ம்.
அதுவே நல்லா இருக்கான்னு தோணும். ஆனால் அவங்களுக்கு வந்து வெளிக்காற்று இது மாதிரிலாம் படும்போது அவனுக்கு என்னன்னாக இன்ஃபெக்ஷன் அடிக்கடி அந்த மாதிரி சளி பிடிக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
நோய் எதிர்ப்பு சக்தி வேறு ரொம்ப கம்மி இல்லையா?
ம். ம். ம்.
இந்த குழந்தை வந்ததுலேருந்து இந்த குழந்தைய இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட நீங்கள் கண் வச்சிருவீங்கன்னு சொல்லுவாங்க.
ம். <laughs> சரிங்க, சரிங்க.
அப்படிப்பட்ட பர்சன் இவங்க. இவங்க மோஷன் போகிறது, வாமிட் பண்ணுறது இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
யாரையும் பக்கத்தில் நிற்க கூட விட மாட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட
ம். இவங்களும் பேஷண்ட் தான். ஓ, இங்க தங்கி இருக்கிறவங்களே இங்க தங்கி இருக்கிறவங்கள பார்த்துருக்காங்க.
பார்த்துக்கிறாங்க. ஆமாம்,
சரி, ஒருத்தர் ஒருத்தர் சொந்தமா மாறிக்கிறாங்க.
சொந்தமாக பார்த்துக்கிறாங்க.
சரி,
இவங்க வந்து இப்போ இவங்க பாட்டி அப்படின்ற மாதிரி ஒரு உறவை ஒருத்தவங்களை ஏற்றுக்குவாங்க, ஏற்படுத்திக்குவாங்க சார்.
சரிங்க. சரி, அதான் புது புது உறவுகளை நீங்க உருவாக்கி கொடுக்குறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிம்மா. ஏன் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உங்க பேர் என்னங்க?
டி ஜார்ஜ்.
சரிங்க. எவ்வளோ நாளாக இங்கே தங்கியிருக்கீங்க?
ஒரு வருஷமாக இருக்கேன் சார்.
சரி, நீங்கள் எதுவும் அமௌண்ட் பே பண்ணீங்களா இங்கே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க?
நல்லா பார்த்துக்கிறாங்க சார்.
நல்லா பார்த்துக்கிறாங்க. சரி.
கால் வலியோடு வந்தேன்.
ஆ,
இப்போ காலெல்லாம் நல்லாயிடுச்சு. இன்னும் புண்ணு இருந்தது.
சரிங்க.
இப்போ சார் இல்லை.
சரி சரி, உடம்பு பார்த்துக்கோங்க. ம், சொல்லுங்கக்கா. இவர் என்னங்கக்கா என்னாச்சு?
இவர் இவர் படுக்கை நிலைமையில தான் சார் வந்தார்.
ம்.
இவருக்கு எல்லாமே வந்து படுத்த படுக்கையில் தான், டைப்பர்ஸில் தான் மோஷன் போகிறது எல்லாமே பண்ணுறது.
ம். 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 ம்.
ஒரு நாளைக்கு ஒரு இருபது முறையாவது மோஷன் போயிடுவார். அவங்களுக்கு ஒரே பையன். அவங்க வேலைக்கு போகணுன்றதுக்காக வேண்டி இவங்களை பார்க்க முடியாமல் நம்ம ஹோமில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க சார். நம்ம நர்சிங் கேர் ஃபுல்லாக அவங்களுக்கு தேவைப்படுது.
சரி.
அந்த மாதிரியான பர்சன்.
ஏன் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
நீங்கள் ஏன் இங்கே வந்து ஜாயின் பண்ணீங்க?
அண்ணன் கிழக்கு நகரில் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ தான் வந்து விட்டாரு.
சரி, நல்லபடியாக இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்காங்க.
எந்த குறையும் இல்லையா இங்கே? இல்லை ஏதாவது குறைகள் இருக்கா?
எந்த குறையும் இல்லை இல்லை நல்லா இருக்காங்க.
சரி அம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேனுங்க.
நீங்கள் ஏன் இங்கே வந்து ஜாயின் பண்ணீங்க?
எனக்கு நடக்க முடியல கால்.
சரி சரி சரி.
அதனால் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். என்னை நல்லா பார்க்குறாங்க பார்க்குறாங்க எனக்கு சௌகரியமாக இருக்கு.
நல்லா பார்க்குறாங்களா? சரி
இருக்கிற காலம் நல்லதாக செய்யணும், அவ்வளோதான்.
சரிங்க. எத்தனை வருஷமா நீங்க இந்த கருணை கண்களை நடத்திட்டு வர்றீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆரம்பித்தோம் சார், மார்ச் மாதம் ஆரம்பித்தோம்.
சரிங்க. ம்.
இது வரைக்கும் வந்து பப்ளிக் சப்போர்ட்டோட மட்டும் தான் இந்த ஹோம் நடக்குது.
சரிங்க.
ஆக்சுவலாக தொடக்கத்தில் ஒருத்தவங்களை சேர்க்குறாங்க அப்படின்னாக்கா அதை தொடர்ச்சியாக அவங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டுறாங்க.
ம்.
ஒரு பத்து நாள் வச்சிருக்காங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஃபோன் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
சில டைமில் ஃபோனே கட் பண்ணிடுவாங்க.
ம்.
ஃபோனை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தான் எடுத்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எந்த நம்பிக்கையில இந்த ட்ரஸ்ட்டை நீங்க ஆரம்பிச்சீங்க? எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுதலா இருந்தது இந்த கருணை கண்களை ஆரம்பிக்கிறதுக்கு?
ஹோம் நர்சிங் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ம்.
அங்கே ஒரு அம்மா ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தாங்க.
ம்.
அதை வந்து இன்னொருத்தவங்க சொல்லி தான் நான் போயிருந்தேன். ஹஸ்ப அம்மா பிள்ளைங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பெத்த தாயை வந்து பார்க்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ரூம்ல தனியா அடைச்சி வச்சுட்டு அவங்கள நான் போய் கேர் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்படி கேர் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுனாக்கா, அவங்க ஏதோ திருமணஞ்சேரின்னு சொல்லி ஒரு ஊருக்கு நான் போய் அறுபதாம் கல்யாணம் அப்படின்னு சொல்லி அவங்க போயிருந்தாங்க.
ம். ம்.
இந்த அம்மாவை என்ன பண்ணிட்டாங்க, தனி ரூம்ல போட்டு அடைச்சிட்டாங்க.
ம்.
அடைச்சிட்டு மூணு நாளா கதவு சாத்தி வச்சுட்டு ஒரு நாய்க்கு சாப்பாடு வச்சா கூட என்ன பண்ணுவாங்க, யாராவது எடுத்து போடுங்க, அந்த இருக்க மோஷன் எடுத்து நீட் பண்ணுங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அந்த அம்மாவை மூணு நாளா ஒரு பிரெட் மட்டும் வச்சு தண்ணி வச்சு அந்த மூணு நாள் அந்த வாட்டர் தண்ணி எப்படி வச்சு அந்த அம்மா மூணு நாள் கழிச்சு நான் போய் பார்க்க போறேன்.
ம். சரி.
நான் சொல்றேன், நீங்க என்கிட்டயாவது விடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன். அது ரொம்ப கேவலமா போயிரும், ஹோம்ல சேர்த்துட்டோம்னு சொன்னா அது ரொம்ப கேவலமாயிரும், நாங்களே வச்சு பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்கிட்டயும் கொடுக்கல, அவங்களையும் பாத்துக்க ஒரு ஆள் போட்டு இது பண்ணல.
ம். ம். ஆமாம். ம்.
ஏன்னா பொருள் காண போயிருமா, பொருளுக்கு கொடுத்த மதிப்பு அந்த அம்மாவுக்கு கொடுக்கல.
ம். சரி.
அது எனக்கு ரொம்ப ஊண்டிங்கா இருந்தது. என் வீட்லயே வச்சு ரொம்ப உடம்பு சரியில்லாம தான் ஒரு ரெண்டு மூணு பேர் நான் அட்டன் பண்ணினேன்.
ம்.
அப்ப அந்த அம்மா கொண்டு வந்து என்கிட்ட விடுங்கன்னு சொல்லும்போது கூட அவங்க விடல.
ம்.
அது என் மனசுக்கு ரொம்ப ஊண்டிங்கா இருந்தது.
ம்.
அப்ப பெத்த தாயே பார்க்க முடியல, இவங்க கோயில் போறாங்க, அப்படிப்பட்டவங்கள நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் பேருக்கு காரணம் ஆகிற வரைக்கும் காரியம் ஆகிற வரைக்கும் தாய் தகப்பனை வச்சிருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்க, விட்டுருவாங்க. ஏதோ நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு கடமை கூட இப்ப பாக்குறது கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு ஹோம் இருந்தா எங்களை மாதிரி ஹோம் வச்சு நடத்துறவங்களை கூட விட்டுட்டு அதோட நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லாம் கை கழுவிறாங்க. அதனால நம்ம எடுத்து வச்சு பார்க்கலான்ற நோக்கத்துலதான் அதை ஆரம்பிச்சோம்.
சரிம்மா, நீங்க இந்த ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஃபினான்ஷியலா வந்து நிறைய ஸ்ட்ரகிள் வந்திருக்கும்.
ஆமா,
அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க நீங்க அந்த அவங்களோட ஆரம்ப ஸ்டேஜ்ல?
அதான் சார், நான் ஹோம் நர்சிங் நான் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அங்கே போய் உடம்பு சரியில்லாம இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து வர்ற இன்கம் வந்து அந்த ஹோம்க்கு நான் போடுற மாதிரி தான் நான் ஆரம்பிச்சது.
ம்.
அது இல்லாம யாரா பேஷண்ட் மாதிரி வர்றாங்கனாக்கா, இப்ப தாய் தகப்பன் இருந்தும் கூட பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க அம்மாவை பார்க்க முடியாத ஒரு நிலைமை இருக்கும், ரொம்ப புண்ணோட வருவாங்க.
ம்.
அப்ப என்னாக்கா அவங்களுக்கு நான் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சேன். உடம்பு புண்ணு இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணி ஃபுல்லா கம்ப்ளீட்டா க்யூர் ஆகி அவங்க வீட்டுக்கு போறாங்கன்னா அவங்க நிறைய அமௌண்ட் கொடுப்பாங்க சார்.
ம்.
அந்த அமௌண்ட் என்ன பண்ணுவேன், இல்லாதவங்களுக்கு நான் செலவு பண்ணுவேன்.
சரி.
அதுபடிதான் என்னால இது பண்ண முடிஞ்சது.
இப்போ உங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன?
ம்
ஆக்சுவலா உங்களுக்கும் ஒரு பர்சனல் ஃபேமிலி இதெல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமா சார்.
அதுக்கு உண்டான இன்கம்க்கு நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஆரம்பிச்சதுக்கு நோக்கம் என்னன்னாக்கா, இல்லாதவங்களுக்கு சரி நமக்கு ஃபேமிலியும் பார்க்கணுன்றதான்.
ம்.
நான் ஹோம் நர்சிங் பண்ற வரைக்கும் எனக்கு வந்து இன்கம் நிறையவே இருந்தது.
ம்.
ஆனா நான் என்ன நினைச்சேன், சரி நம்ம நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு முடியுது, இல்லாதவங்களை பார்க்க யார் இருக்காங்க, நம்ம ஆரம்பிச்சோம்னாக்கா ஏதோ ஒரு ஆர்டர்கள் கிருபையில நம்ம செய்யலான்ற ஒரு நோக்கத்துலதான் கடவுள் மேல பாரத்தை போட்டு தான் அதை ஆரம்பிச்சது.
சரி.
இந்த ஹோமுக்குன்னு உள்ளார போகும்போது என்னையால வந்து அது பத்தலை.
ம்.
யாரோ பிறந்த நாள் நினைவு நாள் அந்த மாதிரி கொடுக்கறத வச்சுதான் என்னையால, அதே மாதிரி செய்யறவங்களே தொடர்ச்சியா அவங்களால சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு.
ம்.
அவங்க வரணும்னு நினைப்பாங்க, தொடர்ச்சியா அவங்களால சப்போர்ட் முடிய முடியாது, அவங்க சூழ்நிலை எப்படி இருக்குன்றது தெரியாது இல்லையா.
ம். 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 ம்.
அதனால ஒரு சிலர் செய்யறோமா, நாங்க இந்த மாதிரி செய்யறீங்க, இந்த மாதிரி யாராலையுமே செய்ய முடியாது, எவ்வளோ ஹோம் நாங்க பார்த்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஹோம் நாங்க பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா நிறைய பேருக்கு இந்த ஹோம் இருக்கிறதே தெரியவும் இல்லை.
ம்.
இப்போ இந்த கருணை கண்கள் நடக்கக்கூடிய பில்டிங் வந்து உங்களுடையதா இல்லை ரெண்டடா வச்சிருக்கீங்க?
இது ரெண்டட் பில்டிங் தான் sir.
சரிங்க.
Twenty five thousand per month.
சரிங்க.
அவங்க ஆரம்பத்தில் சொன்னது வந்து மேலையும் கீழே ரெண்டு சேர்த்து மொத்தமாக தான் நாங்கள் அக்ரிமெண்ட் போடுவது. கடைசி நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம்.
பெய்டில் இருக்க ஒரு சிலரை வச்சு நம்ம அதை வாடகை கட்டலாம்னு நினைக்கும் போது தொடர்ச்சியாக அவங்க பணம் கட்டாமல் என்ன பண்ணிடுறாங்க, ஃபோன் சுவிச் ஆஃப் பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
ஸோ அவங்கள வந்து இங்கே உள்ளார விட்டவங்கள வெளியில நம்ம அனுப்ப முடியாது. படுத்த படுக்கையாக இருக்கவங்க வேற ஹோம்ல சேர்த்துக்கவும் மாட்டாததுனால நான் அதை வந்து நான் வந்து கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கு சார்.
ம். சரி. சரி.
இதுல வந்து வாடகை தான் கட்டுறது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு.
சரி.
இது வந்து கமர்ஷியல் பில்டிங். ஆக்சுவலா இது ஹாஸ்பிட்டலா இருந்ததுனால இது கமர்ஷியலே இருக்கு.
ம். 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 சரி.
கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாக்கா இதை வந்து டேரிஃப் டூல நம்ம இப்போ இருக்கு சார்.
சரி.
வீட்டு கரண்டா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். இப்போ பதினெட்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில் மட்டுமே எங்களுக்கு இருக்கு சார்.
ஓகே. கரண்ட் பில் மட்டும் பதினாயிரம் ரூபாய்.
கரண்ட் பில் பதினெட்டாயிரம் ரூபாய்.
இது ஒரு ட்ரஸ்ட்டுங்கும் போது அதுக்கே கவர்மெண்ட் இந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுக்கல?
இதுக்கு முன்னாடி இருந்த ஜேஇ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, நாங்க பண்ணி தர்றோம்னு சொன்னாங்க சார். அடுத்து வந்தவங்க வந்து உங்களுக்கு அது ஓன் பில்டிங்கா இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு காரணம் சொல்லிட்டாங்க சார்.
ம்.
இங்க வந்து டைரக்டா கலெக்டர் முதல் கூட ஹோம் வந்து பாத்துருக்காங்க, நல்லா பண்றோம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நம்ம மேல ஒரு ரிமார்க், ஒரு நூத்தி ரெண்டு வயசு பாட்டி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க.
சரி. ம். ம்.
இறந்தது அவங்க வீட்டுலதான் இறந்தாங்க. நம்மள்ட்ட ஒரு ஆறு மாசம் அவங்க நைட்டு முழுக்க தூங்க மாட்டாங்க, பகல் முழுக்க நல்லா தூங்கிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்ப நாங்க அவங்களுக்கு கேர் கொடுப்போம். ஆனா அவங்க அட்டெண்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கே வயசு எழுபத்தி எட்டு சார்.
ம். ம்.
அவங்க அம்மாவுக்கு நூத்தி ரெண்டு வயசுனா இவருக்கு எழுபத்தெட்டு வயசு இருக்குல்ல, ஒரே பையன்.
ம். ம்.
அவங்களையால பார்க்க முடியாம நம்ம ஹோம்ல வந்து விசாரிச்சு நிறைய அவார்ட்ஸ்லாம் நம்ம வாங்கியிருக்கிறோம்.
சரி.
கலெக்டர் மூலியமா வாங்கியிருக்கோம், சாதனையாளர் விருது வாங்கியிருக்கோம், அன்னை தெரசா விருது வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விருதுகள்லாம் நம்ம வாங்கியிருக்கிறோம்.
ம். ம்.
அப்ப அதை கேள்விப்பட்ட இவர் என்ன பண்ணியாரு, நம்ம ஹோம்ல வந்து சேர்க்கிறாங்க. சேர்த்துட்டு ஆறு மாசமா நம்ம கண்டினியூவா நம்ம வந்து அவங்களுக்கு கேர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அம்மா குழந்தை மாதிரி ஒரு கஞ்சி கா சாப்பாடுறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும், குழந்தை மாதிரி பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க டைம்ல அவங்களுக்கு வந்து அப்போ கொரோனா லாக்டவுன் டைம், அந்த டைம் அவங்களுக்கும் கொரோனா வந்துச்சா இல்லை ஃபீவர், நார்மல் ஃபீவர் தான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப அதிகமான ஃபீவர் இருந்தது.
ம். ம்.
அவங்க ஏஜ் காரணமா அதால அவங்களால தாங்க முடியல.
ம்.
கொஞ்சம் ஆள் ஒல்லியா இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு ஒரு பெட் சோர் வந்துருச்சு. அப்ப நாங்கள் மாதிரி ஒவ்வொரு காரணத்தையும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு, அவங்களுக்கு ஃபீவர் இருக்கு, புண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா அவர் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணுன்ற ஒரு நோக்கத்திலேயே அவர் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு குறை சொல்றதுக்கே வந்தார். சார் நீங்க வந்து குறை சொல்ற மாதிரினாக்க எங்களையால இவ்வளவுதான் பார்க்க முடியும், நீங்க வேணா வீட்டுல கொண்டு போய் வச்சு பாருங்க சார்னு சொல்லும்போது அவங்க வந்து உங்களால முடிஞ்சதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, ஒரு ஏழாம் தேதி அவர் வீட்டுக்கு கூட்டு போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த டைம்ல வந்து ஒன்பதாம் மாசம் கூட்டிட்டு போறாங்க வீட்டுக்கு. ஒன்பதாம் தேதி அந்த அம்மா இறந்துட்டாங்க. அதே ஒரு நாள் மட்டும் தான் அவங்க வீட்டுல உயிரோட இருக்காங்க. அடுத்த நாள் அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. இறந்து போனனால அடுத்த ஒரு மாசம் கழிச்சு சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல எங்களை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட், எங்க அம்மா வந்து இந்த அம்மா நல்லா பார்த்துருந்தாங்கன்னா எங்க அம்மாவோட வாழ்க்கை இன்னும் நல்லா இருந்திருக்கும், இன்னும் எங்க அம்மாவோட வாழ் வாழ்நாள் இன்னும் அதிகமா இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சோசியல் அலுவலகம் மூலமா தெரிஞ்சு கலெக்டர் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம், இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கே என்னன்னு கேட்கும்போது, இது இயல்பான டெத்து தான், அது அவங்க வீட்டுல தான் இறந்துருக்காங்க, நான் ஹோம்ல இறக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அப்ப அந்த ஹோம்ல வந்து லைசன்ஸே அவங்க வாங்கல, போதுமான சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கல, வெண்டிலேஷன் இல்லாத ஒரு ரூம் அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து இந்த ஹோமை க்ளோஸ் பண்ணலைனாக்கா நான் வந்து கலெக்டர் மேலேயே நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கலெக்டரோட நேரடி பார்வை சொல்லாமே சர்ப்ரைஸ் விசிட் வந்து பார்த்து ரொம்ப நல்லா பண்றீங்க, இதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ கவிதா ராமுன்னு சொல்லி கலெக்டர் தான் வந்திருந்தாங்க.
ம்.
சோசியல் வெல்ஃபேர்லேருந்து எல்லாம் வந்து பார்த்து ரொம்ப நல்லா பண்றீங்க, இதை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு லைசன்ஸ் கிடைக்காத லைசன்ஸை உடனே மூணே நாளில் போட்டு கொடுத்து இவங்க நல்லா தரமா பண்றீங்க, ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
ம்.
அதே மேடத்து மூலியமா எங்களுக்கு சாதனையாளர் விருதுலாம் கிடைச்சது. இவங்களுக்கு அந்த ஃபண்டு எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சுன்னா இன்னும் இல்லாத இன்னும் ஆதரவற்ற அனாதைகள் அவங்களெல்லாம் வச்சு பார்க்கறதுக்கு இன்னும் எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
சரி, உங்களோட ஹோம்ல பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் கெப்பாசிட்டி, இப்போ எத்தனை பேர் இருக்காங்க?
ஆக்சுவலாக மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் தான் சார் நம்மளுக்கு வந்து கொடுத்த லைசன்ஸ் கொடுத்த லைசன்ஸ்.
ம்.
ஆனால் நம்மகிட்ட முப்பது பேர் வரைக்கும் இருக்காங்க.
இப்போ ஏழு முப்பது முப்பது பேர் இருக்காங்க.
முப்பது பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ ரெண்டு குழந்தைங்களை நான் வச்சுக்க கூடாது.
ம்.
கருணையின் அடிப்படையில் யாரோ ஒருத்தவங்க ரெஃபர் பண்றது மூலியமா அந்த குழந்தைய பார்க்கும்போது நம்ம பார்த்துக்கலாம், தாய் தாய் மாதிரி இருந்து பார்த்தாங்க.
ம்.
அந்த குழந்தைங்க ரெண்டு பேத்துக்குமே தாய் கிடையாது.
ம். ம்.
ஒரு பையனுக்கு வந்து தவழ்ந்து தான் வருவான். அவங்க அம்மாவுக்கு கேன்சர்ல இறந்து போயிட்டாங்க.
ம்.
ஒரு பிரைவேட் ஹோம் ஒன்று க்ளோஸ் பண்ணி அந்த ஹோம்ல பார்க்க முடியாம நம்மளை கேள்விப்பட்டு இங்க வந்திருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு அம்மா ஒரே பையன் தான் அவங்க வீட்டில்.
ம்.
அந்த பையனை இங்கே சேர்த்துருக்காங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னொரு பையனுக்கு வயசு பதிமூணு வயசு. அவங்க அம்மா வீட்டில் இல்லை. அவங்க அப்பாவால் பார்த்துக்க முடியாம ஒரு நாளைக்கு ஒரு இருபது முறை கண்டினியூவா வாமிட் பண்ணுவான்.
ம்.
அவன் படுத்த படுக்கையா இருக்கிறதுனால அவனுக்கு ஜீரண சக்தி சுத்தமா கிடையாது.
ம். ம். ம்.
நம்ம தான் சார் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அதனால சோசியல் வெல்ஃபேர்ல இருந்து எல்லாம் சொல்லுவாங்க, அவங்கள வந்து குழந்தைய இங்க வச்சுக்க கூடாது, இங்க ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனோட வாழ்நாளே ரொம்ப கம்மி தான்.
ம்.
அதிகபட்சம் ரெண்டு வருஷம் இருப்பானா மூணு வருஷம் இருப்பானான்னு தெரியாது.
ம்.
அதுக்காக நான் கலெக்டரே பர்மிஷன் கேட்டு அந்த குழந்தைய நான் வச்சிருக்கேன். சோசியல் வெல்ஃபேர்ல எல்லாமே சொல்லுவாங்க, வேண்டாம் அந்த குழந்தைய மாத்திருங்கன்னு சொல்லி. மனிதாபிமான அடி அடிப்படையில் நம்ம வச்சிருக்கோம். அவங்க அப்பா கிட்ட நம்ம என்ன பண்ணிருக்கோம், பர்மிஷன் கேட்டு இந்த மாதிரி நாளைக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கு பொறுப்பு நான் கிடையாதுன்ற எழுதி கொடுங்கன்னு நம்ம சொன்னதுனால அவங்க எழுதி கொடுத்து அந்த குழந்தை ரெண்டு பேரும் இங்க இருக்காங்க சார்.
உங்களுக்கு எத்தனை குழந்தை?
ரெண்டு குழந்தைங்க சார்.
ம்.
ஒருத்தவங்க நைன்த்து படிக்கிறாங்க பாப்பா, தம்பி வந்து எயித்து படிக்கிறாங்க சார்.
ம். சரி, ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க?
எங்கள் ஹஸ்பண்ட் நானும் சேர்ந்து தான் பண்ணுறோம். ஆக்சுவலாக ஏர்போர்ட்ல லோடராக இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க சார்.
உங்க ஹோம்ல யாராவது சேரணும்னு விரும்புறாங்கன்னா அவங்களுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக சேர்த்துக்குவோம் சார்.
தாராளமா சேர. ஏன்னா நான் ஏன் இந்த கொஸ்டின் கேட்குறேன், நீங்க ஆல்ரெடி இருபத்தஞ்சு பேர் கெப்பாசிட்டி இருக்கிற இடத்துல முப்பது பேர் வச்சிருக்கதா சொன்னீங்க.
ஆமாம் சார்.
இன்னும் சேர்க்கறது எப்படி சான்சஸ் இருக்கு?
சான்சஸ் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை தான் சார். அது உண்மையாக சொன்னாக்கா. ஆனால் இங்கே இடம் கொஞ்சம் தாராளமாகவே இருக்குது.
ம். சரிங்க.
உண்மையுமே ஆதரவற்று யாரா இருக்காங்கன்னா வேற யாரா ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் சார் சேர்ப்போம்.
ஓ,
தானாக தனிப்பட்ட முறையில் வந்தாக்க நாங்கள் எடுக்கிறது கிடையாது. அதனால நிறைய பின்விளைவுகள்லாம் வர்றதுனால, ஏன்னா யாராவது சொந்தக்காரவங்க இருப்பாங்க, ஆனால் இவங்க வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க சார்.
சரி சரி. ம். சரி.
சொல்லாம சேர்ந்துருவாங்க. இப்போ பப்ளிக்ல யாராவது வந்து இந்த மாதிரி இருக்காங்க இவங்க சேர்த்துக்கோங்கன்னு சொன்னாக்கா அவங்களோட ப்ரூஃப், ஐடி ப்ரூஃபை வச்சு நம்ம சேர்த்துக்கலாம் சார்.
ம். சரி, இப்போ நீங்கள் ஆல்ரெடி முப்பது பேரை மேனேஜ் பண்ணுறீங்க, ஆல்ரெடி ஃபைனான்சியலாகவும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஃபைனான்சியலாக எந்த நீடுமே இல்லையா?
ஃபினான்ஷியல் நீடு வந்து பில்டிங் இதுதான் சார், ரெண்ட்டு தான் சார்.
ம்.
ரெண்ட் ப்ளஸ் வந்து எலக்ட்ரிசிட்டி, இது மட்டும் எனக்கு மேனேஜ் பண்ணிட்டேன்னா மற்ற எல்லாம் என்னால் மேனேஜ் பண்ண முடியும் சார்.
இல்லை, ஏன்னா இந்த வீடியோ எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
நிறைய பேர் பணம் வச்சுட்டு ஏன் யாரும் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தேடி நம்ம உதவி செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்துல வீடியோ பார்க்குறவங்களும் இருப்பாங்க.
ம் ஓகே சார்.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க கிட்ட இருந்து நீங்க எதுவும் எதிர்பார்க்குறீங்களா?
ம் அவங்க நேர்ல வந்து பாக்குறது நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன் சார்.
சரி.
நம்ம வீடியோல பாக்குறது சில காரியங்கள் வந்து நேர்ல பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ போடுவாங்க, அதுல நம்மளையும் ஒரு பர்சனா நம்ம நினைக்க கூடாது.
ம். ம்.
நேர்ல வந்து பார்த்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதுதான் சார் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு இப்ப இந்த வாடகை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குங்களா?
ஆமா சார்,
இதெல்லாம் யாராவது அடாப்ட் பண்ணிக்கிட்டா நல்லதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ம்.
எனக்கு வந்து சர்வீஸ் பண்ண முடியும், பணம் எதிர்பார்க்கல சார்.
ம்.
ஆக்சுவலா எனக்குன்னா இங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் அடாப்ட் பண்ணிட்டா கூட ரொம்ப பெரிய விஷயமா இருக்கலாம்.
ம். ம்.
இதுல வந்து என்னன்னாக்கா எங்களுக்கு முக்கியமா வந்து ரெண்டல், அதுதான் எங்களுக்கு ரொம்பவே கொஞ்சம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்கு சார்.
ஆமா ஆமா, இருபத்தாயிரம் ரூபாய் சொன்னீங்க. ம். ம்.
அது என்னால் தொடர்ச்சியாக அதை கட்ட முடியாதனால கொஞ்சம் ப்ராப்ளம், பில்டிங் ஓனருக்கும் எனக்கும் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு.
சரி.
அது வந்து அவங்க கேட்கறது அது நியாயம், என்னையால கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுனால பொதுமக்கள் இதுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும் சார்.
ம் ம் ம். சரிங்க.
அது இல்லாமல் ரெண்ட், கரண்ட் பில், அந்த கரண்ட் பில் எப்படின்னாக்கா கமர்ஷியலில் இருக்கிறதுனால என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல.
ம்.
இங்கே மளிகை ஜாமான் அது மாதிரிலாம் தேவைப்படுது சார். அதில் உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
அதில் வந்து இதுதான் கொடுக்கணுன்றதை நாங்கள் கேட்கறது கிடையாது, யாருக்கும் டிமாண்ட் பண்ணுறது இல்லை.
ம் ம். ம்.
இங்கே வந்து நேரில் பார்க்கும்போதே உங்களுக்கே புரிய வரும். அப்படி செஞ்சாக்கா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் சார். இதில் பணமாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்க பில்டிங் ரெண்ட் ஓனர்கிட்டே நீங்கள் கொடுக்கலாம் சார்.
ம் ம்.
அந்த மாதிரி கொடுத்தாவே எங்களுக்கு எங்களுக்கு
இது நல்லா. ஓ ஆமா, ஒரு சிலர் நினைப்பாங்க இல்லையா, பணத்துக்காக இவங்க பண்றாங்க, பணத்தை கொடுத்தா வாங்கி அவங்க வச்சுக்குவாங்கன்னு நினைப்பாங்க.
ஆமாம். ம்
நீங்க இந்த மாதிரி விஷயத்த சொல்லும் போது உண்மையா ஆஹ் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு ப- பணம் ரெண்டா கொடுக்குறாங்க, டைரக்டா பில்டிங் ஓனர்கிட்ட நீங்க கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நியாயமான கருத்து.
ஆ அதான் கரண்ட் கரண்ட் பில் வந்து அதே மாதிரி ஆன்லைன்லேயே பண்ணி கொடுத்தாவே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் சார்.
ம். ஓ சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி
ஏன்னா இது இதுதான் எங்களுக்கு முக்கியமான நீடே, எங்களுக்கு இதுதான்.
சரி சரி சரி.
எங்கள் கையில் கொடுக்கணுன்றதை நாங்கள் எதிர்பார்க்கல, அது எங்களோட நோக்கமும் கிடையாது.
ம். சரி சரி.
எங்களுக்கு வந்து பில்டிங் ஓனர்ட்டையும் எலக்ட்ரிசிட்டி அவங்கள்ட்டையும் பண்ணாவே போதுமானது சார்.
ம். சரி.
பாலாக இருந்துச்சுன்னா அந்த பால்காரங்கள்ட்டையும் கொடுத்துடலாம்.
ம் ம்.
இப்படிதான் சார் நாங்கள் எதிர்பார்க்கோம்.
வேற என்னென்ன தேவை இருக்குமா உங்களோட ட்ரஸ்ட்?
வேற டயப்பர்ஸ் தேவைப்படுது சார் இங்கே இருக்கிறவங்களுக்கு.
ஓ சரிங்க.
மெடிசன் வந்து எங்களுக்கு அப்போலோ சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து எங்களுக்கு மெடிசன் மட்டும் கிடைக்குது.
சரிங்க.
அதில் வந்து எங்களுக்கு வந்து சர்ஜிக்கல் ஐட்டம் எதுவும் கிடைக்கிறது கிடையாது.
ம் ம் ம்.
ஏன்னா எல்லாமே இங்கே படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு சர்ஜிக்கல் ஐட்டம் தான் சார் நிறைய தேவைப்படுது.
ம் ம். ம். அது கிடைக்கிறது இல்ல.
நான் அது கிடைக்கிறது இல்லை சார்.
கிடைக்கிறது இல்ல. அது யாராவது கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
கொடுத்தா நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும்.
அதான் பணமா கொடுக்காம ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம்.
பொருளாக கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
டயப்பர்னா டயப்பர் வாங்கி கொடுத்துடலாம், அந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமாம் சார், அந்த மாதிரி ஃபினைல் அந்த மாதிரி அவங்களே சப்போர்ட் பண்ணலாம் சார்.
சரிங்க சரிங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உணவு தேவை.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
உணவுப் பொருட்கள் தேவைப்படும் உங்களுக்கு. கண்டிப்பா முப்பது நாற்பது பேர் இருக்காங்கம்மா, அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு எக்கச்சக்கமான பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும். அதுவும் வாங்கி கொடுக்கலாமா?
ஆமாம் சார், தாராளமாக வாங்கி கொடுக்கலாம் சார்.
சரிங்க.
இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து மேக்ஸிமம் டிஃபன் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க சார்.
ம் ம்.
காலையில் ஈவினிங் கண்டிப்பாக நாங்கள் டிஃபன் போட்டுருவோம்.
ம்.
மதியானம் வந்து லஞ்சில் வந்து வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் வந்து எப்படின்னாக்கா ஒவ்வொரு சண்டேவும் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் சார். அந்த வெஜிடேரியன் செய்கிற நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு கண்டிப்பாக வெஜிடேரியன் கொடுத்துருவோம் சார்.
சரிங்க. சரி.
ஏன்னா வந்து சில குழந்தைங்களுக்கு மிக்சியில் அரைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
சிலர் நான்வெஜ் விரும்ப மாட்டாங்கன்னா வெஜிடேரியன் கொடுப்போம் சார்.
ஓ
சிலர் நான்வெஜ் இருந்தால் தான் நல்லா சாப்பிடுவோம்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் அதையும் கொடுத்துட்டு இருக்கோம் சார் இப்போதைக்கு.
சரிங்க. இப்ப உங்களோட முதியோர் இல்லத்துல இவங்க தான் சேரணும், இவங்க சேரக்கூடாதுன்னு ஏதாவது கண்டிஷன் வச்சிருக்கீங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது சார். யார் வேணா சேரலாம். உண்மையாக சொல்லணும்னாக்கா அவங்க சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறாங்க, யாருமேயோட ஆதரவு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நம்ம எடுத்துக்கலாம் சார். இதுல ப ஜாதி மதம் இது எதுவுமே கிடையாது. யார் வேணா எந்த இனத்தில் வேணா சேர்த்துக்குவோம் சார்.
சரி, ஓகே மேடம். உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது சப்போர்ட் ஆல்ரெடி கிடைச்சிக்கிட்டு இருக்கா?
எந்த சப்போர்ட்டும் இல்லை சார். கவர்மெண்ட் சைடில் எந்த சப்போர்ட்டும் இல்லை. ஆனால் நல்லா பண்றோம்னு சொல்லிட்டு சொல்றாங்களே தவிர வந்த ஆமாம் சார்.
சரி. ஆமா, கலெக்டரே வந்ததா சொன்னீங்க, நல்லா ப பாராட்டினதா சொன்னீங்க. ஏன் என்ன கவர்மெண்ட் சப்போர்ட் எதுவும் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கல?
அது வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நீங்கள் தான் அப்ளை பண்ணணுன்ற மாதிரி சொல்றாங்க சார். நாங்கள் முயற்சி பண்றோம், ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்குரிய சப்போர்ட் எதுவுமே இல்லை சார்.
ம் ம் சரி, கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு ஏதாவது இந்த இடத்துல சொல்ல விரும்புறீங்களா?
இது வந்து சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் கீழே நம்ம ஹோம் வருது சார்.
ம் சரிங்க.
இது அவங்க சப்போர்ட் பண்ணுனாங்கன்னாக்க இன்னும் முடியாதவங்களுக்கு கவர்மெண்ட் யாரோ ரோட்ல இருக்காங்க இவங்களை பார்த்துக்கோன்னு சொன்னாக்கா இன்னும் நம்ம நல்லா சிறப்பாக செய்யலாம் சார்.
ம்
அதுக்கு ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லா உதவியாக இருக்கும். சப்போஸ் சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்க்கு கீழே இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்க நம்ம ஹோம்க்கு சப்போர்ட் பண்ணுங்க.
உங்ககிட்ட இருக்கக்கூடியவங்க மேக்சிமம் நோயாளிகள் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம்,
அவங்களுக்குங்கும் போது கண்டிப்பா டாக்டர்ஸோட நீட் தேவைப்படும்.
கண்டிப்பாக தேவைப்படும் சார்.
ஸோ எந்த மாதிரி டாக்டர் விசிட்லாம் இருக்கு உங்ககிட்ட?
இது வந்து பஞ்சாயத்தில் அடங்குறது சார். ஆக்சுவலாக அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறதுனால பஞ்சாயத்தில் இருக்குது.
ம் ம்
அதில் வந்து பிஹெச் பிரைமரி ஹெல்த் சென்டர்லேருந்து மந்த்லி ஒன்ஸ் வருவாங்க சார்.
சரிங்க.
அது இல்லாமல் சிஸ்டர்ஸ் வருவாங்க, இங்கேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வருவாங்க.
ம் ம்
அது இல்லாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர்ஸ் வாலண்டியர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க சார்.
சரி.
மந்த்லி டுவைஸ் வருவாங்க சார்.
ம்
நான் ஒரு நர்ஸுன்றதுனால இங்கே யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஏதோ மெடிக்கல் சம்மந்தப்பட்ட சப்போர்ட் தேவைப்படுதுன்னா நானே முதல் நான் பண்ணிடுவேன் சார்.
ம் ம் ம்
அது இல்லாமல் டாக்டர்ஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்துருவாங்க சார். ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துருவாங்க.
சரி.
அவங்களுக்கு மேலே ஏதாவது தே ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுனாக்கா இங்கே முடிஞ்சால் பார்ப்பாங்க.
ம்
அப்படின்னா நானே நேராக ஹாஸ்பிட்டல் பெட்டில் அட்மிஷன் பண்ணி நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார்.
சரி சரி. இவ்வளோ ஆதரவற்றவர் இருக்காங்க இல்லையா?
ம்
இவங்கெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஃபீஸ் மாதிரி எதுவும் பே பண்ணி ஜாயின் பண்ணுறாங்களா இல்லை எந்த மாதிரி?
ஒரு சிலர் கொடுக்குறாங்க சார். ஒரு சிலர் இருக்குன்னு தொடக்கத்தில் இந்த இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க தொடக்கத்தில் டுவெண்ட்டி தௌசண்ட் மாதிரி டொனேஷனாக கொடுக்குறாங்க.
ம் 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 சரி.
அதுக்கப்புறம் அவங்க ஃபோனே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் ஹோமுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம் அப்படி சொல்லி தான் எங்கள் அம்மாவை நாங்கள் இங்கே சேர்க்குறோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு இறுதி வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லுவாங்க சார்.
ம் ம் ம்
அந்த ஆரம்பத்தில் ஏதோ டொனேஷன் எங்களால் இவ்வளோ கொடுக்குறோம், மாதம் மாதம் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க சார்.
ம் ம்
மாதம் மாதம் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியாக அவங்க கால் பண்ணுவாங்க.
ம்
ஏன் அடிக்கடி ஃபோன் பண்ணுறீங்க, நானே கூப்பிட்றேன்னு சொல்லுவேன்.
ம்
ஆனால் அடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் கூப்பிட்டா கூட ஃபோன் எடுக்கிறது இல்லை, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க, நம்பரை டைவர்ட் பண்ணிடுவாங்க சார்.
சரி சரி அந்த மாதிரி. சரி. ம் இப்போ யாராவது வந்து ஜாயின் பண்ணணும்னு இங்கே விரும்புகிறாங்கன்னா அவங்க கிட்ட ஏதாவது ஃபீஸ் எதுவும் நீங்கள் இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறீங்களா?
டிமாண்ட் பண்ணுறது கிடையாது சார்.
ம் ம் ம்
யாருக்குமே டிமாண்ட் பண்ணுறது கிடையாது. என்ன காரணத்தினால டிமாண்ட் பண்ணுறது இல்லைன்னா அவங்கள்ட்ட இருக்கும் இல்லாமல் இருக்கும்.
சரி
நம்ம டிமாண்ட் பண்ணாக்கா அடுத்தவங்களை பார்க்க கூட வரமாட்டாங்க. அதனால அப்படி யாரையும் டிமாண்ட் பண்ணுறது கிடையாது சார்.
சரிங்க. அதனால் ஃபீஸுங்கிற எந்த கண்டிஷனுமே கிடையாது.
கண்டிஷன்லாம் கிடையாது.
ஃப்ரீயாக வந்து சேர்க்கணும்னு நினச்சா கூட சேர்க்கலாம்.
சேர்த்துக்கலாம் சார்.
ஓகே, ரொம்ப நல்ல விஷயம். அதாவது இவ்வளோ ஒரு பெரிய சேவை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
இதுக்கு இறைவனும் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
உங்களோட கருணை கண்கள் மேலே மக்களுடைய கருணை கண்கள் கண்டிப்பாக படும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக sir. Thank you thank you thank you.
ஓகேம்மா, நன்றி. இந்த மாதிரி மக்களும் இருக்காங்களா அப்படிங்கிறத இந்த மாதிரி இடங்களுக்கு போனால் தான் உங்களுக்கு நம்ம வாழ்க்கையோட மதிப்பே தெரியும். ஒரு சிலர் நினைப்பீங்க, நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கே, ஏன் ஆண்டவன் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லைங்கிறத இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக உணர்த்தும். இந்த வீடியோவோட நோக்கம் இந்த ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் பணம் கொடுக்கறதுங்கிறது கிடையாது. என்ன, இங்கே வந்து பாருங்கள், அதாவது மக்கள் எந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உங்களோட திருப்திக்காக ஏதாவது உதவி உதவி செய்ய முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செய்யுங்க. இல்லைன்னா நார்மலாக உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும் இது. நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க, இந்த மாதிரி எனக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்தை விட்டு உங்களுக்கு வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இந்த மாதிரி இடங்கள். இப்போ நம்ம குழந்தைங்கள சாட்டர்டே சண்டே ஆனால் என்ன செய்வோம்? ஒரு சிலருக்கு வந்து தேட்டருக்கு கூட்டிகிட்டு போவாங்க, இல்லை பீச் பார்க் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த மாதிரி இடங்களை நம்மளோட குழந்தைகளை கூட்டிகிட்டு வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கருணை உண்டாகும். அதாவது குழந்தையிலேயே அவங்க இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது கருணை உள்ளம் கொண்டவங்களா வளர ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி கருணை கண்கள், கருணை இல்லம் இந்த மாதிரி இடங்கள்லாம் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம குழந்தைங்க நம்ம மேலே பாசம் வைக்காம போனது தான். அந்த பாசத்தை நீங்கள் ஏற்படுத்துங்க. உங்க உங்களுடைய குழந்தைக்கு ஒரு விதமான படிப்பினை தான். ஸோ ஒரு ஸ்கூலுக்கு எப்படி நீங்கள் அனுப்புவீங்களோ அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இடங்களை கூட்டிகிட்டு வந்து காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நம்ம படிப்பினை என்ன எடுத்துக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனிதன் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே உள்ளவங்களை தான் பார்க்குறாங்க. இப்போ சைக்கிளில் போகிறவங்க ஸ்கூட்டரில் போகிறவங்களையும், ஸ்கூட்டரில் உள்ளவங்க காரில் போகிறவங்களையும் இப்படி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சைக்கிளில் போகிறவங்க அவங்களுக்கு கீழே நடந்து போகிறவங்களோ அல்லது நடக்கவே முடியாமல் இருக்கிறவங்களையோ பார்க்கறது கிடையாது. அப்படி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ உங்களுடைய சிரமத்தை பார்க்காம முடிஞ்ச வரையிலும் நீங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வீடியோஸை வந்து முடிஞ்ச வரையும் அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று நடக்குது உலகத்தில் இருக்குங்கிறத தெரியப்படுத்துங்க. வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Aslam. நன்றி.